துருவங்கள் 16 படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார் நடிகை yaashika anand. இந்த படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பின்னர் நோட்டா, ஜோம்பி போன்ற பல படங்களில் நடித்து வந்தார். இவர் தமிழில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றார். அதிலும் சொல்லும் கொள்ளும்படியான படம் எதுவும் இல்லை. இருட்டறையில் முரட்டு குத்து போன்ற படங்களே என்றாலும் இவருக்கு இன்ஸ்டாகிராமில் மிகப்பெரிய அளவில் ஃபாலோவர்ஸ் கூட்டம் உள்ளது. பஞ்சாப்பை பூர்வீகமாக கொண்ட yaashika anand தற்போது பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கத்தில் படித்து முடித்தார். 2016ஆம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளியான கவலை வேண்டாம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் நடிகை yaashika anand. இந்த படத்தில் இவர் இரண்டாவது கதாநாயகியாக நடித்தார். 1991ஆம் ஆண்டு புதுடெல்லியில் பிறந்த இவர் குடும்பம் சென்னைக்கு வந்தனர். yaashika anand இதுவரை நடித்திருப்பது வெகு சில படங்கள் தான். அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் அடையாளத்தை ஏற்படுத்தி தந்த படமாக இருந்ததுதான் இருட்டறையில் முரட்டுக்குத்து படத்தில் நடித்தார். இந்த படத்தில் மிகவும் கவர்ச்சியாக நடித்து இரட்டை அர்த்தம் உள்ள வசனங்களை பேசி இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமடைந்தார். இவருக்கு இளைஞர்கள் அடையாளத்தை ஏற்படுத்தி தந்த படமாக இருந்தது இந்த படம். இந்த படத்தில் மிகவும் கவர்ச்சி ரூட்டுக்கு இருந்ததால் மட்டுமே இவருடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் என்றே சொல்லலாம். அதுபோல் சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமிலும் இன்று வரை கவர்ச்சியை காட்டி ஆயுதத்தை யூஸ் பண்ணி தன்னுடைய முன்னிலையை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார் நடிகை yaashika anand. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.